Hi guys, வணக்கம். இது உங்கள் trading with Raj. Morning scalping done ஆயிடுச்சு. Nine o'clock twenty one மினிட்ஸோட கேண்டல் எனக்கு என்ட்ரி கொடுத்துருந்துச்சு. ஓகேங்களா? என்னோட ஸ்ட்ராட்டஜி பிரகாரம் ஒன் சிக்ஸ்டி செவனில் நான் என்ட்ரி கொடுத்துருந்தேன். என்னோட target one eighty five fix பண்ணியிருந்தேன். கரெக்டாக மார்க்கெட் ஆகப்பட்டது. பர்ஃபெக்டாக அந்த இடத்த ஹண்ட் பண்ணியிருக்கு. டோட்டலாக பார்க்கும்போது ஏன் லாஜிக்கலாக நான் சொல்கிறேன் அப்படின்னா, சூப்பரான விஷயங்கள் நடந்திருக்கு, அதெல்லாம் நோட் பண்ண மாட்டீங்க. சில விஷயங்கள் நான் சொல்கிறேன் இன்ட்டு நான் இல்லைனாலும் நீங்கள் இதை யூஸ்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. W pattern formation retest again market மேலே போச்சுன்னா, நேற்று கன்சல்டேஷன் நடந்துச்சுல இண்டெக்ஸில், நேற்று கன்சல்டேஷன் இந்த இடத்துல நடந்துச்சு, செல்லிங் நடந்துச்சு இல்லையா? அவனோட எஸ்எல் கட் பண்ணுறதுக்கு மார்க்கெட் எஸ்எல் ஹண்டிங் நடத்துவான். அப்போ எஸ்எல் ஹண்டிங் நடத்துவானா எது வரையும் போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது? இது இந்த ரேஞ்ச் போர்டு வரையும் போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. Twenty five thousand nine hundred fifty level வரையும் கால் சைடுக்கான மூமெண்டம் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. எல்லாருமே புட் சைடுக்கான மூமெண்டம் எடுத்திருப்பாங்க, ஆனால் புட் சைடில் அவங்கள ட்ராப் பண்ணியிருக்கும். ரைட், ஓகேவாங்களா? அதனால தான் கால் சைடுக்கான மூமெண்டம் பர்டிகுலர் பார்க்கும்போது ஐடிஎம் ப்ரைஸில் தான் நேற்று எக்ஸ்பைரி முடிஞ்சு வச்சு நான் ஐடிஎம் ப்ரைஸில் ட்ரேட் பண்ணியிருந்தேன். இப்போ பொறுத்தவரையும் மார்க்கெட் மூவ் பண்ணியிருக்கிற பாயிண்ட்ஸ் பொறுத்தவரையும் டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் பாயிண்ட் நைன்ட்டி அப்ராக்சிமேட்டாக பார்க்கும்போது twenty one points scalping done ஆயிருக்கு எங்களுக்கு. மார்னிங் ஸ்டேடும் டைம் பார்க்கும்பொழுது nine o'clock twenty one மினிட்ஸோடைய கேண்டல். அதே புட் சைடுக்கான நான் செல்லிங் ஸ்ட்ராட்டஜி சொல்லியிருந்தேன். நூற்றி பத்தொம்பது ரூபாவில் செல் பண்ணி நூற்றி மூணு ரூபாவில் நான் இது வரையும் ப்ரீமியம் டிகே ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ நைன்டி எயிட் ருபீஸ். ஏன்னா எனக்கு பையிங் லெவலும் தெரியும், செல்லிங் லெவலும் தெரியும். எனக்கு செல்லிங்கில் கேண்டல் எவ்வளோ தூரம் போகும்னு தெரியும், பையிங்கில் எவ்வளோ தூரம் போக போகுதுன்னு தெரியும், எந்த இடத்துல எஸ்எல் ஹண்டிங் இருக்குது, எந்த இடத்துல மார்க்கெட் ஆகப்பட்டது போகுன்ற விஷயங்கள் வரையும் தெரியும். இது போகக்கூடிய அப்ராக்சிமேட்டாக இடம் பார்க்கும் பொழுது இரநூத்தி பதினஞ்சு ரூபா வரையும் ட்ராவல் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது சார். இதனுடைய ஹையஸ்ட் டார்கெட் ஹையஸ்ட் டார்கெட் இரநூத்தி பதினஞ்சு ரூபா வரையும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ ஒரு சிங்கிள் சார்ட் வச்சிருக்கேன், single chart Nifty fifty index. இப்போ மார்க்கெட்னுடைய சைக்காலஜி நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். மார்க்கெட் பொறுத்தவரையும் ஒரு லோவர் லோ விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கு. ஆனால் நேற்று முடியும் போது மார்க்கெட் இங்கே அழகாக ஒரு டபுள்யூ பேட்டர்ன் பண்ணியிருக்கு. மார்க்கெட் இன்னைக்கு அதுக்கு மேலே ஓப்பன் ஆகி ரீடெஸ்ட் பண்ணியிருக்கு. மார்க்கெட் அவங்களுடைய எஸ்எல் கட் பண்ணுறதுக்காக போயிட்டு இருக்கு. அந்த எஸ்எல் இந்த ஹை லெவலில் செல் பண்ணியிருக்காங்க இல்லையா, இவங்களுடைய எஸ்எல் கட் பண்ணி twenty five thousand nine hundred fifty four லெவலில் எஸ்எல் ஹண்டிங் பண்ணுறதுக்காக மார்க்கெட் ஆகப்பட்டது போயிட்டு இருக்கு. சின்ன லாஜிக்கலான விஷயங்கள், சின்ன சின்ன விஷயம், ரொம்ப ஈஸி மார்க்கெட்டை புரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள். அதை நீங்கள் ஈஸியாக எடுத்துட்டா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். கஷ்டமாக எடுத்துட்டா புரியவே புரியாது. அதாவது செல்லிங் நடந்திருக்கு, செல்லிங் நடந்திருக்கு, செல்லிங் நடந்திருக்கு, அகைன் அகைன் செல்லிங் நடந்திருக்கு. ஆனால் மார்க்கெட் மிகப்பெரிய செல்லிங் விஷயத்துல போகல. அப்போ என்ன விஷயங்கள் இங்க சீக்கிரட்டா பெரிய பெரிய நிறுவனங்கள் இந்த இடத்துல ரைட்டிங் பண்றான்னு அர்த்தம். ஓகேங்களா? மறைமுகமா ரைட்டிங்ஸ் பண்ணியிருக்கான். அப்போ நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது இவனோட எஸ்எல் கட் பண்றதுக்காக மார்க்கெட் சின்னதாக ஸ்லைட்லியா ஒரு கேப் அப் மூவ்மெண்ட் உருவாக்கும். அதுக்கப்புறம் மார்க்கெட் அங்கிருந்து ட்ரெண்ட் ஆயிடும். அங்கிருந்து ஒரு மூவ்மெண்ட்டம் கொடுத்து எல்லாரோட எஸ்எல்லும் காலி பண்றதுக்கு இவனோட எஸ்எல் காலி பண்ணும். அப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. சின்ன இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் கேளுங்க. ஃபர்ஸ்ட் இவனோட எஸ்எல் காலியாச்சா, இந்த லெவலோட எஸ்எல். செகண்ட் இவனோட எஸ்எல் காலி பண்றதுக்கு மார்க்கெட்டுக்கு போயிடுச்சா. இப்போ பேனிக் ஆவானா? அப்போ தேர்ட் எஸ்எல் எங்க இருக்கும்? இங்க இருக்கும். இவனோட எஸ்எல் இருக்கும்.
அப்போது மார்க்கெட் ஆகப்பட்டது ஒரு எஸ்எல் கட் பண்ணும்போது அவனுக்கு பேனிக் ஆவான். அவன் ஸ்கொயர் அப் பண்ணிட்டு அவன் செல்லிங்லேருந்து பையிங்கில் கன்வெர்ட் ஆகிடுவான். இங்கேருந்து செல் பண்ணான் இல்லையா, பையிங்கில் எடுத்துகிட்டு போயிருக்கான், திரும்ப செல் பண்ணியிருக்கான். மார்க்கெட்டில் எல்லாருமே ஸ்கொயர் அப் பண்ணி விட்டுருப்பாங்க. யாருமே எல்லாருமே புட்டுக்கான கேரி ஃபார்வர்டு தான் பண்ணியிருப்பாங்க. அவங்களோட எஸ்எல் எல்லாமே எங்கே இருக்கும்? இதுக்கு மேலே இருக்கும். இதுக்கு மேலே லாஸஸ் ஆனால் அவன் என்ன பண்ணுவான்? ஸ்கொயர் அப் பண்ணுவான். மார்க்கெட் அங்கேருந்து ஷார்ட் கவர் மூவ்மெண்ட்டும் பாசிபிள் பண்ணும். ஓகேங்களா? புரியுதுங்களா? லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கொஞ்சம் நோட் பண்ணி வைங்க. வாழ்க்கையில் கொஞ்சம் ட்ரேடிங் கற்றுக்கணும், சில விஷயங்களை நீங்கள் கற்றுட்டு தான் சார் இருக்கணும். இங்கேருந்து ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் பண்ணீங்கன்னா ஈஸியாக அப்பர்லேயும் ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் ஆகும். இங்கே பாருங்கள், நான் ஜூம் பண்ணுறேன். அப்பர் சைடும் ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் ஆகும். அந்த இடத்துல தான் கரெக்டாக மார்க்கெட் ஆகப்பட்டு ரிஜெக்ஷன் ஆயிருக்கு. அதே டவுன் சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாரோட எஸ்எல் கட் ஆயிருக்கக்கூடிய ஏரியா பார்க்குறீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இதுக்கு மேலே ட்ராவல் ஆகும்போது எந்த பர்டிகுலர் இடம், எந்த இடத்துல ட்ரெண்ட் லைன் ரியாக்ட் ஆயிருக்கு, இந்த இடத்துல ரியாக்ட் ஆயிருக்கு, இந்த இடத்துல ரியாக்ட் ஆயிருக்கு. திரும்ப மார்க்கெட் அதுக்கு மேலே ட்ராவல் ஆகும்போது மார்க்கெட் என்ன செய்யும்? இவனோட எஸ்எல் அடிக்கிறது போகும். அப்போ தான் மார்க்கெட் அந்த ஏரியாவில் போயிட்டு இந்த ட்ரெண்ட் லைன் இங்கே பாருங்க, இங்கே ரியாக்ட் ஆயிருக்கா, இங்கே ரியாக்ட் ஆயிருக்கா. இப்போ மல்டிபிள் டைம் ரியாக்ட் ஆன இடத்துல எஸ்எல் கட் பண்ணுறதுக்கு மார்க்கெட் போய் தரும். ஓகே, லைக் அவுட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் trading with Raj. Bye bye, thank you. நிறைய அப்டேட்டிங் கொடுத்துட்டே இருப்பேன். லேர்னிங் பர்பஸ்க்காக சில வீடியோ நான் இந்த சேனலில் விட்டு வைப்பேன். ஓகேங்களா? மொத்தம் நிறைய பேர் ரிக்வஸ்ட்காக இந்த சேனலில் சில வீடியோக்கள் லேர்னிங் பர்பஸ்க்காக விட்டு விடுவேன். அதை நீங்கள் பார்த்துங்க. டெய்லியும் அப்டேட்டிங் இருக்கும், அதை பார்த்துங்க. இனிமேல் லைவ் செஷன் இருக்காது, எந்தவித மெம்பர்ஷிப்பும் இருக்காது. தயவு செஞ்சு நியூவாக ஜாயின் பண்ணுறங்க, ஜாயின் பண்ண வேண்டாம் ப்ளீஸ். நான் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். டிசம்பர் லாஸ்ட்டோட நான் அதை நான் முடிச்சிருவேன். என்னோட கட்டாயம் என்னை முடிச்சிட்டாங்க, அதனால் நான் வேண்டவே வேண்டாம். இந்த எதுவுமே தவறு செய்யாமல் பழி ஏற்றுக்க முடியாது இல்லையா? ஓகேங்களா? நான் எந்த தவறும் செய்யலை, நல்லது தான் செஞ்சுட்ருக்கேன். அப்போ இருந்தாலும் அந்த விஷயத்துக்காக நிறைய பேர் சொல்கிறாங்க, சார் உங்கள் வாய் சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க. சார் நல்லது தான் சொல்கிறேன். நல்லது சொன்னால் எவன் கேட்குறான்? எவன் கேட்குறான் சொல்லுங்க? நல்லது சொன்னா என்ன சொல்கிறான்? நீ பெரிய ஆளா, நீ பெரிய ட்ரேடரா, நீ பெரிய இதுவா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவனுடைய வார்த்தை கேட்கறதுக்குலாம் நான் உட்காந்துட்டு இல்லை சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுக்குமே ஒரு தின்ன ஓரத்தில் ஒரு மொபைல் வச்சுட்டு ஒரு ஒரு லேப்டாப் வச்சுட்டு ஒரு சின்ன ஒரு யூடியூப் சேனல் நடத்துறாங்க, அதெல்லாம் வேலைக்கு ஆகிடுமா? இல்லை பெரிய ஆளுன்னு காட்டிக்கிட்டு நிறைய பேர் நாலு பேர் கும்பல் கும்பலாக கூட்டி வச்சுட்டு அவங்கக்கிட்ட என்ன வேலைக்கு ஆகும் சார்? கர்ம வினை. எவ்வளோ பேர் மார்க்கெட்டில் அடி வாங்கியிருப்பாங்க, எவ்வளோ பேர் மார்க்கெட்டில் சாபங்கள் எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? அவங்களோட சாபங்களை திரும்ப பெருக்கிறாங்கன்னா என்னால் பொறுத்துட்டு இல்லை முடியல சார், என்னால் முடியல. நான் லாஸ் பண்ணியிருக்கேன். நான் பிகினராக இருக்கும்போது நிறைய லாஸ் பண்ணியிருக்கேன், நிறைய டிஃபிகல்ட் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி தான் அந்த சட்டத்தில் தானே மக்கள் இருந்திருப்பான். அவன் எல்லாராலையும் அதை ஃபேஸ் பண்ணி வெளியே வர முடியுமா? என்னால் முடிஞ்ச உதவியை நான் செஞ்சிட்டு இருக்கேன். அதை செய்யறவங்கள நான் தட்டியும் கேட்கிறேன். அது நீ தவறானவன் என்றால் பரவாயில்ல, நீங்க மக்களே, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மக்களே, நம்மளுடைய வியூவர்ஸே நிறைய பேர் போயிட்டு அதில் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்காம அவங்களுக்கு ஃபேவரா பண்ணியிருக்காங்க. அப்போ அதனால இருக்கும்போது விசுவாசம் என்பது இல்லாத போது இது வேண்டாம். யாருன்னா ஒருத்தர் செய்யற தப்புக்காக இல்லை சார், ஒருத்தர் கிடையாது, நைன்டி பர்சன்ட் பேர் தப்பு பண்ணியிருக்காங்க.
நைன்டி பர்சன்ட் பேர் என்னுடைய குரூப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே யூடியூப் சேனல்காரங்க தான். ஏதோ ஒரு விஷயத்துக்காக, அவங்க பிரயோஜனத்துக்காக, அவங்க ஏதான ஒரு சேனல் அவங்களுடைய சிக்னல் கொடுக்குறதுக்கோ வேறு எதனா கொடுக்குறதுக்கோ ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் நடந்துட்டு இருக்கு. இப்போ இப்போ ஜனவரிலேருந்து என்ன செய்கிறாங்கன்னு நானும் பார்க்குறேன். இதுக்கு மேலே சேனலும் இருக்காது. சேனலில் ஒன்லி லர்னிங் பர்பஸ்க்கான வீடியோ ஒன்று ஒன்று ரெண்டு வீடியோ தான் விட்டு வைப்பேன். இது எதுவுமே இருக்காது. என்ன செய்ய முடியும்? பார்த்துருவோம். ஓகேங்களா? இது நான் சேலஞ்ச் சொல்ல முடியும். ஒரு ஒரு ஒன் இயர் நான் வெயிட் பண்ணுறேன். ஒன் இயர் டூ இயர் கூட வெயிட் பண்ணுறேன். ஒன் இயர் டூ இயர்க்குள்ள உங்களுடைய அவங்களுடைய ஆட்டங்கள் முடிந்துவிடும். அவங்க யார் ட்ரேடர், எது எது எதுக்கான ட்ரேடர், நீங்களே அவங்களுக்கு கழுவி கழுவி ஊற்றுவீங்க. அப்போ தெரியும், இவங்களை மிஸ் பண்ணிட்டோமே, இவங்களை அதான் சொல்லுவாங்க, எதுனா அருமை இருக்கும் பக்கத்தில் இருக்கும்போது அதோட அருமை தெரியாது, இழக்கும் போது அதோட அருமை தெரியும் சொல்லுவாங்க. Thank you so much. Like and subscribe. நான் குத்தி காட்டுற நினைக்காதீங்க, இதுதான் உண்மை. நான் உண்மையை தான் சொல்லுவேன். என்னுடைய மனசாட்சிக்கு விரோதம் இல்லை. எனக்கு மனசில் எது தோணுதோ அதை சொல்கிறத வச்சு தான் எல்லாருக்கும் நான் விரோதமாக இருக்கேன். Okay, thank you so much. எல்லாம் தர்ம பிரகாரம் நடக்கிற சார். என்னோட வார்த்தையில் வரக்கூடிய எல்லாம் தர்ம பிரகாரம். அதனால தான் நான் எதுக்குமே பயப்படாமல் எல்லா விஷயத்துக்கும் ஆனஸ்ட்டாக இருக்கேன். இதுக்கு இந்த கேள்வி வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க ஒரு கேங்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. கேங்காக என்ன பிளாக் பண்ணுறதுக்கு என்ன எல்லா விஷயங்களும் செய்யறதுக்காக அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவங்க கிட்ட மோதுற அளவுக்கு என்கிட்ட டைம் இல்லை. எனக்கு டைம் இல்லை. டைம் இல்லாதவனுக்கு மோதுறதுக்கு டைம் இருக்குது. ஏன்னா என்ன சொல்லுவாங்க, ஒரு டாக் எடுத்துட்டீங்கன்னா அதுக்கு வேலையே இருக்காதான், ஆனால் உட்காரதுக்கு டைம் இருக்காதான். புரியுதுங்களா? ஒரு பா டாக் எக்ஸாம்பிள் எடுத்துக்க, ஏன்னா தெருவோரம் இருக்குதோ இல்லை வீட்டில் இருக்குதோ, அதுக்கு வேலையே எதுவுமே கிடையாது, ஆனால் உட்காரே உட்காராது. அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நம்ம அதுவாக இருக்கிறத விட நம்ம ஹியூமனாக இருக்கிறது பெட்டராக நினைக்கிறதுக்காக இந்த சேனலை நான் குவைட் பண்ணுறேன். Thank you so much. Like.